கங்கணபதையை நம ஸ்ரீகுருபோ நம செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியமாசம் பாத்ரபத புரட்டாசி பன்னிரெண்டாம் தேதி பிறை வளர்பிறை பக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ கார்காலம் மழைக்காலம் அயனம் தக்ஷினாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு சூர்யாஸ்தமனம் மாலை ஆறு ஒன்று திதி சுக்லபக்ஷ சஷ்டி பிற்பகல் இரண்டு இருபத்தி ஏழு வரை அதன் பின்னர் சப்தமி நட்சத்திரம் கேட்டை காலை மூன்று ஐம்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் மூலம் யோகம் ஆயுஷ்மான் காலை பன்னிரண்டு முப்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் சௌபாகியம் கரணம் தைதுளை பிற்பகல் இரண்டு இருபத்தி ஏழு வரை அதன் பின்னர் கரசை காலை மூன்று முப்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் வனசை வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு ஒன்று முதல் ஏழு பன்னிரண்டு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு இருபத்தி மூன்று வரை அமிர்த காலம் மாலை ஆறு நான்கு முதல் ஏழு ஐம்பத்தி ஒன்று வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு மணி முதல் இரண்டு நாற்பத்தி எட்டு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு ஒன்று முதல் ஆறு இருபத்தி ஐந்து வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு இருபத்தி மூன்று வரை ரவியோகம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு முதல் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்று பதினாறு வரை சர்வார்த்த சித்தியோகம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்று பதினாறு முதல் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை சூரிய ராசி சூரியன் கன்னிராசியில் சந்திர ராசி செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை மூன்று ஐம்பத்தி நான்கு வரை விருட்சிகம் அதன் பின்னர் தனுசு நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை ராகு காலம் மாலை நான்கு இருபத்தி ஏழு முதல் ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை யமகண்டம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது முதல் ஒன்று இருபத்தி எட்டு வரை கொளிகை பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி எட்டு முதல் நான்கு இருபத்தி ஏழு வரை வாரசூலை மேற்கு பரிகாரம் வெல்லம் பண்டிகை மற்றும் விரதங்கள் துர்கா பூஜை சஷ்டி ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரகோரை காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை குருகோரை பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குரு ஹோரை திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದ ಕಂಡೆ, ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ವರ್ಷಋತ ಕನ್ಯಾ ಮಾಸೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೆ ಷಷ್ಟ್ಯಾಂಗ ಶುಭದಿ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಸಪ್ತಮ್ಯಾಂ ವಾಸರ ಯುಕ್ತಾಯಾಂ ಜ್ಯೇಷ್ಠ ನಕ್ಷತ್ರಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಮೂಲ ಆಯುಷ್ಮನ್ ನಾಮ ಯೋಗುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಸೌಭಾಗ್ಯ ತಾಯ್ದೊಳ ನಾಮ ಕರಣಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಗರಜ ಏವಂಗುಣ ಸಕಲ ವಿಶೇಷಣ विशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्यविजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपालसिद्ध्यर्थं मम व्यवहार ఉద్యోగ అభివృద్ధి మంగళ సమస్తమవ్యాప్త్యర్థం శరీరే వర్ధమానకాలు వర్ధిష్యమాన సకల రోగపరిహార క్షిప్ర ఆరోగ్య సౌఖ్యం సిద్ధ్యర్థం సద్గూరు అనుగ్రహసిద్ధ్యర్థం కులదేవత అనుగ్రహసిద్ధ్యర్థం గృహస్ ఆరాధ్యమాన దేవతసిద్ధ్యర్థం ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः शान्तिः शान्तिः